திருச்சிற்றம்பலம் சிவபெருமானின் அங்க சாங்க உபாங்கங்களின் தத்துவார்த்தம் திருவடி நான் எனது என்னும் அகங்கார மம மமக்காரமாகிய பொய்யறிவு கெட்டு திருவருட்துணையால் சிவஞானம் பிரகாசிக்க பெற்று நிற்றல் பறை உயிரில் யான் எனது என்றர நின்றது அடியாம் என்பது உண்மை நெறி விளக்கம் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானின் திருவாக்கு பெருமானின் திரு திருநேத்திரம் சூரியன் சந்திரன் அக்னி என்னும் மூன்று சுடர்களையும் இச்சை கிரியை ஞானம் என்னும் மூன்று சக்திகளையும் உடையவர் தாமே என்பதையும் கருதுவது மூன்று கண்ணினன் தீத்தொழில் மூன்றினன் என்பது அப்பர் பெருமான் திருவாக்கு வரதகரம் ஆண் மக்கள் செய்த கண்மங்களுக்கு ஈடாக போக மோட்சங்களை கொடுப்பவர் தாமே என்பது அபயகரம் தம்மை வழிபட்டால் எவ்வகைப்பட்ட துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றப்படுவர் என்பதை தெரிவிக்க வருவது குஞ்சித பாதம் என்ற தூக்கிய திருவடி இது நடராஜ மூர்த்திக்கு உடையது இறப்பு பிறப்பு இல்லாத பேரின்ப வீடாகிய அனுகிரகத்தை குறிப்பது ஊன்றிய திருவடி இதுவும் நடராஜ மூர்த்திக்கு உடையது உயிர்கள் செய்த இருவினைகள் ஒப்பாகும் வரையும் மறைத்து கொண்டிருக்கும் திரோதான சக்தியை குறிப்பது உபவீதம் என்ற பூநூல் வேதாந்தம் உணர்த்தும் முடிவான பொருள் தாமே என்பதை குறிப்பது சூலம் பிடித்தது இது மூன்று தலைகளும் நீண்ட தாழும் உடையது சூலம் சாத்விகம் இராஜசம் தாமசம் என்னும் முக்குணங்களுடன் ஜனனி ரோதயத்ரி ஆரணி என்னும் மூன்று சக்திகளுடன் கூடி சுஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை செய்யும் பிரம்ம விஷ்ணு ருத்ரன் மூவரும் தாமே என்பது மேலும் இச்சை கிரியை ஞானம் என்னும் மூன்றும் உடையவர் தாமே என்பதுமாம் மழு என்ற கோடாலி இது பராசக்தி உருவமானது முடிவில் எல்லாம் வந்து தன்னிடத்தில் ஒடுங்கும் என்றும் லயம் என்ற ஒடுக்கஸ்தானத்தை குறிப்பது வாழ் ஏந்தியது ஜனனம் என்ற பிறப்பு வேரின் கொடியை அறுப்பவரும் எல்லாவற்றையும் ஆளும் புகழை உடையவரும் தாமே என்பதை அறியும் பொருட்டாக ஞானமயமான வாழை ஏந்தியது குளிசம் என்ற வஜ்ராயுதம் ஒருவராலும் கெடுக்கப்படாதவர் தாமே என்பதை குறிக்கின்றது பாசம் தரித்தது இந்திரியங்கள் பத்தையும் தூல சூக்கும பூதங்கள் பத்தையும் தன்மாத்திரைகள் ஐந்துமாகிய ஆகிய இருபத்தைந்தையும் கட்டி நடத்தும் மாயா வடிவங்களை உடையவர் என்பதையும் இரு வினைகளில் கட்டி பிறப்பு இறப்புகளில் விட்டு ஆட்டுபவர் தாமே என்பதையும் குறிப்பது உடுக்கை என்ற தமருகம் இது நடராஜமூர்த்தியின் திருக்கரத்தில் இருப்பது உடுக்கையிலிருந்து வரும் ஒலி நாத தத்துவத்தை குறிக்கின்றது அண்ட பிண்ட சராச்சரங்கள் எல்லாம் அந்த நாத தத்துவத்திலிருந்து உற்பத்தியாகின்றன என்பதையும் சிருஷ்டியையும் மந்திரங்களின் உற்பத்தியையும் குறிப்பது அக்னி ஏந்தியது இதுவும் நடராஜமூர்த்தியின் திருக்கரத்தில் அமைந்துள்ளது ஆன்மாக்களை பிடித்திருக்கும் நல்லதும் கெட்டதும் ஆகிய ஆசாபாசங்களையும் இறுதியில் சராச்சரங்கள் எல்லாவற்றையும் எரித்து நீராக்கி நீருபூத்த சிவமாய் உள்ளவரும் தாமே என்பது இதன் அர்த்தம் சைவ சமய சிந்தாமணி என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி திருச்சிற்றம்பலம்